கவிதையுடன் அலங்கரிக்க வருகிறார்.
என்னை பெற்றெடுத்த அன்னையும் தாயுமான தந்தையும் அவர்கள் கற்றளித்த தமிழ் அன்னையும் வணங்கி என் முதற்கண் வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆகாஷ் புக் சென்டர் நடத்தும் புத்தக திருவிழாவுக்கு வருகை தந்திருக்கும் அனைவருக்கும் என் பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு தலைப்பினுள் செல்கிறேன். புத்தக வாசிப்பின் அவசியம். அறிவெனும் ஆழியில் ஆசையுடன் நீந்தவே புத்தகம் என்னும் படகினில் ஏறு. மூட இருள் அகற்றி முதிர்ந்த ஒளி ஊட்டவே முன்னோர் மொழிந்ததை நாடி தேறு. எண்ணங்கள் சிறகு முளைத்து உயர பறக்க இதயத்தில் புதியதோர் ஈர்ப்பு வேண்டும். சொற்களால் உலகம் செழித்து வாழ கற்க சுவைமிகு நூல்களை சேர்க்க வேண்டும். 1000 ஆண்டு அகன்ற சிந்தனைகள் அங்கம் முழுவதும் இன்று புகுந்திடும். அறியாத உலகின் அரிய தரிசனங்கள் அக்கணமே உன்னில் வந்து தங்கிடும். மௌனமாய் நீ அதில் மனதை குவிக்கும் போது மாபெரும் ஞானத்தின் வாயில் திறக்கும். வாழ்க்கையின் சிக்கல் வகுத்து தீர்க்கும் போது வழிகாட்டும் தீபம் உன் கையில் இருக்கும். கற்பனை கோட்டைகள் கண் முன்னே தோன்றி கதை சொல்லும் பாத்திரமாய் நீயே மாறுவாய். தன்னம்பிக்கை என்னும் தளராத வேரூன்றி தடைகளை தாண்டி செல்ல கற்று தேறுவாய். மொழியின் அழகை முழுமையாய் உணர்ந்திட புதிய சொற்களஞ்சியம் புத்துயிர் அளிக்கும். பல்வேறு பண்பாட்டை பழகி நீ வாழ்ந்திட உன் பார்வை கோணம் விரிந்து ஒலிக்கும். நேரம் கழிக்க நீ நாடுவது இது இல்லை, நிலையான வாழ்வுக்கு மூலதனம் அது. உன் சிந்தனை வளர்க்கும் உண்மை செல்வம், உலகை உணர உதவும் அரிய வரம் அது. தலைவர்கள் கண்ட சாதனைக்கு விதை, சமுதாயம் செழிக்க செய்யும் உன்னத கதை. டாக்டர் அம்பேத்கர் சொன்ன அறிவுதான் பலம், நேருவின் சொற்களில் பூக்கும் ஞானத்தின் நலம். தமிழின் பாரதி கண்ட புதுமை பெண்ணின் அடையாளம், பேரறிஞர் அண்ணாவின் சிந்தனையின் பாலம். அப்துல் கலாம் கண்ட கனவுக்கு அடித்தளம் வாசிப்பு, புதிய உலகம் காட்டும் அரியதொரு திறப்பு. பழங்கால பொக்கிசம் நம் புதுமைகள் யாவும் புத்தக வாசிப்பால் நம் வசமாகும் உலகம். படித்திடு, படித்ததை பகிர்ந்திடு, வளர்ந்திடு, பல்லுயிர் வாழவே பாதை அமைத்திடு. புத்தக பூங்காவில் பூக்களை பறித்திடு, புதியதோர் உலகினை நீயே அமைத்திடு. கணினி திரைக்குள் கழியும் நேரத்தை கையிலோர் புத்தகமாய் மாற்றி பாரடா. வாசிப்பின் அவசியம் உணரும் நேரத்தை வருங்கால தலைமுறைக்கு நீயே எடுத்து சொல்லடா. அறிவின் வேட்டைக்கு அன்போடு வாவா, அகிலத்தின் ஞானத்தை அள்ளி நீ போவா. நித்தம் புத்தகம் வாசிப்போம், நித்தம் பயன் பெறுவோம், வாழ்வில் சிறந்திடுவோம். வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.